அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கருமத்தம்பட்டி கிட்டாம்பாளைய சைட்டில் இருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வெளியில் ஒரு எல் டைப்பில் போட்டிருக்கிறோம். மேலே வந்து செராமிக் ஓடு வந்து டெராகோட்டா கலர்னு சொல்லுவோம். நிறைய கலர் இருக்குது. கிளைண்ட் எது கேட்குறாங்க அதை போட்டு கொடுத்துருக்கோம். வீட்டுக்கு வெளியில் இப்படி எல் டைப்பில் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். எல் டைப்பில் மஞ்சள் டைப்புன்னு சொல்லுவாங்க. ஃபோர் கார்னர் மாதிரி போட்டிருக்கிறோம். சுற்றியும் மல்டிவுட்டில் தூவானம் வச்சுருக்கிறோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கட்டர் போட்டிருக்கிறோம். மேலேருந்து எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். வீட்டுக்கு வெளியில் அப்படியே எல் டைப்பில் செராமிக் வுட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது சேம் ஓட்டு கலரான்னு சொல்லுவாங்க. டெராகோட்டா கலர் ரெட் கலர் போட்டிருக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும். அப்படியே எல் டைப்பில் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு மேலே இருந்து எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். Agasthya டைலை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். செராமிக் வுட்டு, பிரேசில், ஸ்பெயின் நாட்டுது, கிளே டைல் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த சைட் வந்து கருமத்தம்பட்டி, கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டி கிட்டாம்பாளையம் சைட் இது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா கட்டரை போட்டு கொடுத்துருக்கோம் யூபிவிசியில். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீலிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடு டேப்பர் பண்ணி பண்ணியிருக்கோம். சென்டர் பிளாட்டு ஒரு ஓடு டேப்பர் பண்ணி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும். இந்த பூவோட்டில் வந்து பார்த்திங்கன்னா சேம் பூவுன்னு சொல்லுவோம். பூ டிசைன் இருக்கும். நாலு வாக்கு லீஃப் அந்த மாதிரி போட்டிருக்கிறோம். Agasthya tile roof வாழ்க வளமுடன். நன்றிங்க.